கிட்டத்தட்ட 910 நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுனதை நான் கேட்டேன். காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பாக்குறோம். இப்ப ரீசெண்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டு வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது. இப்படி ஒரு சூழல் இருக்கும் போது 90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்ப சமீபத்துல நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையில எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு.
என்ன உங்க வீட்டுல இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம்.
ஃபஸ்ட் டைமாக தளபதி இந்த மாதிரி வந்தது ரொம்ப வரவேற்கக்கூடியது. இவ்வளோ விவசாயிங்களோட எவ்வளோ ஆதங்கம் இருந்திருந்தா அவர் வந்து பார்க்கறதுனால இவ்வளோ மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, தளபதி எப்போ வருவாங்க இந்த மாதிரின்ட்டு. ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி வந்திருக்காங்க, ரொம்ப வரவேற்கக்கூடியது. 26ல் தளபதி வந்ததுக்கப்புறம் வேற மாதிரி ஆயிடும் எல்லாமே. இப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இப்போ தளபதி இந்த மாதிரி இவ்வளோ விவசாயிங்களோட இதை பார்க்காம, அவங்களோட கஷ்டத்தை பார்க்காம அவங்க விமான இது வர்றதுக்காக இது பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம தளபதி ஃபர்ஸ்ட் டைமாக எதிர்க்கிறாரு. இது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப வரவேற்கக்கூடியது. நாங்கள் லத்தூர் வடக்கு ஒன்றியத்துலேருந்து வரோம், செய்யூர்லேருந்து. இங்கே வந்து தளபதியை பார்க்கறதுக்காகவே இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் ப்ரோ.
இப்போ விஜய் அவர்கள் வந்து வரும்பொழுதே சரி, விவசாயிகள் வந்து எல்லாருமே வந்து 2021 முதல்வர் அப்படின்னு நிறைய பேர் கோஷம் எழுப்புனாங்க.
கண்டிப்பாக அது 26ல் நம்ம தளபதி தான் வருவாருங்க ப்ரோ. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, நம்ம தளபதி தான் வருவாங்க.
இப்போ விஜய் அவர்கள் வந்து இங்கே வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் பேசினார். சொல்ல போனால் வந்து நான் உங்க கூட நானும் இனிமேல் பயணிக்க போகிறேன், நானும் உங்க கூட ஒன்றா இருப்பேன் அப்படின்ட்டு ஒரு பையன் பெரியது ராகுங்கிற பையனோட இது வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடி கொடுத்துச்சு அப்படின்னதும், விவசாயம் உங்கள்கிட்ட தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், ஒரு நீங்க உங்க கட்சி இருந்தாலும் சரி, உள்ளூர்ல வாழும் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, அது எப்படி இருக்குது பார்க்குறது?
ஆக்சுவலாக ப்ரோ நாங்கள் இப்போ தான் வந்தோம். நாங்கள் முன்னாடியே வரணும், நாங்கள் பார்க்கல. எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது தான் தளபதியை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறோம். ரொம்ப எங்களால் அதை அந்த சந்தோஷத்தை இன்னும் வெளியே வரல நாங்கள். அதுலேருந்து கண்டிப்பாக தளபதிக்காக இவ்வளோ எல்லாருமே இருப்போம் கூடவே. விவசாயிக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாருன்ற போது ஃபஸ்ட் டைமாக வெளில வராங்க இந்த மாதிரி விவசாயிக்காக. அது ரொம்ப வரவேற்கக்கூடியது. நான் எல்லா கட்சியில இருந்தும் என்ன கேட்டாங்கன்னா, இது வரைக்கும் எங்கே வந்திருக்காரு, எந்த இதில் வந்து முன்னாடி வந்து கேட்டிருக்காரு அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் டைமாக விவசாயிங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க தளபதி. அதுவே வேற லெவல். அதுவே 26ல் தளபதி வர்றதுக்கான ஒரு முக்கியமானது.
ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. எதனால் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய கட்சி தலைவர்கள்லாம் வந்து போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையும் பொதுமக்களுக்கான ஒரு அதாவது முழுமையான நம்பிக்கை யாருக்கும் வந்ததில்லை, இது வரைக்குமே வந்ததில்லை. ஸோ ஏகனாபுரம் மக்கள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்தது எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குது, ரொம்ப நம்பிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா எத்தனையோ கட்சி தலைவர்கள் வந்து போகும்போது நாளை முதல்வர்னு யாரும் இது வரையும் சொன்னது கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணனை வருங்கால முதலமைச்சர், நிரந்தர முதலமைச்சர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அவர் வந்து எங்களோட கை கோர்த்தது இன்னும் எங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது.
சரி, விஜய் அவர்கள் வந்து முதல்ல ஒரு களத்துக்கு வர்றாங்கன்னா இந்த ஒரு களம் தான் வந்து விவசாயிகள் நேரடியாக சந்திச்சு நிறைய விஷயம் சொல்லிக்கிறார். நான் வந்து களத்துக்கு வர்றது வந்து உங்கள்கிட்ட தான் ஆரம்பிக்க நினைச்சேன், அதுக்கு சரியான இடம் இதுதான் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அவருடைய மாநாட்டோட தீர்மானத்தில் வந்து 8வது தீர்மானமாக பரந்தூர் விமான நிலையம் கைவிடப்படணுன்றது அவருடைய 8வது தீர்மானமாக இருந்தது மாநாட்டில். ஸோ அதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இது. அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணன் எங்களுக்கு வந்து ஒரு கை கோர்த்தது ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. நம்பிக்கை நிறைந்த ஒரு வரிகளை சொல்லியிருக்காரு.
உண்மையாகவே ஏகனாபுரம் மக்கள் சொன்ன மாதிரி நாளைய தமிழக முதல்வர் அவர் தான், நிரந்தர முதல்வரும் அவர் தான்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து வரும்போது நிறைய வந்து சொன்னாங்க, மைதானம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்து மண்டபத்துக்கு மாத்திரம் சொன்னாங்க, திரும்ப மைதானம் சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது மக்கள் வெள்ளம் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மண்டபத்தில் வந்து அடைப்பட்ட பிறகும் அந்த மாதிரி ஒரு மக்கள் வெள்ளத்தில் வந்தார். நீங்கள் ஓப்பன் பிளேஸில் கொடுத்துருந்தா எந்த மாதிரி இருந்திருக்கு நீங்கள் பார்த்தீங்க. ஏன்னா சொல்லவே தேவையில்ல, மற்ற அரசியல் கட்சிங்க எல்லாருமே இந்த மாதிரி கூட்டத்தை திரட்டி, அதாவது அன்லாஃபுல் அசம்பிளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இது சிறந்தது தான். அதை விட இது சிறந்த ஒரு இடமா தான் இருந்திருக்கு. நைட்டு ஒரு 11:30 மணி வரையுமே எஸ்பி ஆஃபீஸிலேருந்து மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே போராடினாங்க, ஓப்பன் பிளேஸில் கிடைக்கணும்னு தான். இருந்தாலும் இது சரி, மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணுன்றது தான் இந்த மண்டபத்தை ஃபிக்ஸ் பண்ணாங்க.
இப்போ நிறைய தலைவர்கள் வந்துட்டு போயிருப்பாங்க அந்த பகுதிக்கு. விஜய் அவர்கள் வரும்போதும் சரி, அவங்க வரும்போதும் சரி, எந்த அளவுக்கு வந்து இருந்தது அந்த தலைவர் வரும்போதும் சரி, இவங்க விஜய் அவர்கள் வரும்போது?
இல்லை, இது வரைக்குமாவே எத்தனையோ கட்சி இப்போ தலைவர்கள் வந்து போனாங்க, அது வந்து பேசும் பொருளாகவே இல்லை. இன்னிலேருந்து அதாவது மாநாடு நம்ம வந்து மக்கள் வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு 3 நாள் ஆச்சு. அந்த 3 நாளுமே தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தான் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. செய்திகள் ஃபுல்லாகவே அவருடைய அதாவது தலைப்புச் செய்தியாகவே விஜய் அண்ணனா தான் இருக்கார். அந்த மாதிரி இனிமேலும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணனை பற்றி தான் பேசுவாங்க. அவர் எப்பவுமே நிரந்தர முதல்வராக இருக்குது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக வருவார்.
தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு விவசாயிகளை சந்திச்சு அதோட ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ அது எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர், டெல்டா விவசாயிகளின் உணர்வுகளை உணர்ந்தவன், விவசாயிகளின் எதிர்பார்ப்புகளை வேதனைகளை அனைத்தையுமே தெரிந்தவன் என்கிற அடிப்படையில் கழகத்தின் முதல் செயற்குழு கூட்டம் கூடிய பொழுது எனது மூலம் முன்மொழியப்பட்ட பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதோடு சென்னை வெள்ளக்காடாக மாறுகின்ற நிரந்தர நிலையை மாற்றுகின்ற 1000த்திற்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை அழிக்கின்ற இயற்கையின் பேரழிவுக்கு கொண்டு செல்கின்ற இந்த திட்டத்தை எதிர்த்த தீர்மானத்தை கொண்டு வந்தவன் என்கிற வகையில் பெருமையாகவும் மிக பெருமையாக உணர்கிறேன். ஏனென்றால் ஒரு விவசாயியின் மகனாக பிறந்து எங்களுடைய அல்லல்களை நாங்கள் நேசிக்கும் தலைவர் மூலம் தீர்வு பெற வேண்டும் என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானம், அதற்கு செயல் வடிவம் கொடுக்கின்ற அனைத்திலும் நான் இருப்பேன் என்கிற உறுதியை சொல்வதற்கு களமாட வந்திருக்கிறார் தளபதி அவர்கள். அந்த களத்திற்கு வா வா என்று அழைத்த புலிகள் எல்லாம் களத்திற்கு வந்துவிட்டது என்கிற ஒரே காரணத்திற்காக பயந்து பல கூண்டுகளை கட்டிக்கொண்டு அவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை களமாட பல கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வுகளுக்கு வலு சேர்க்கின்ற தளபதி அவர்களின் மீது கொண்ட நம்பிக்கையால் தன்னெழுச்சியாக இன்றைக்கு பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் அத்தனை கிராமத்து மக்களும் தன்னெழுச்சியாக திரண்டு தளபதி இருக்கும் திசையில் வந்து தான் தருகின்ற ஆதரவை அவர்கள் பெற்றுக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். வாழ்க்கையிலே பல தலைவர்களின் பேச்சுக்கள் வார்த்தை ஜாலங்களுக்காக இருக்கும். ஆனால் தளபதி தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உணர்வாக இன்றைக்கு பேசினார்கள். அதிலே அவர்கள் புதிய உத்வேகம் பெற்று சென்றிருக்கிறார்கள், நம்பிக்கையோடு சென்றிருக்கிறார்கள்.
அவர் பேசும்போது நிறைய மக்கள் எழுச்சியாக 2020 முதல்வர் ரொம்ப வந்து அபரிமிதமான அன்பை தெரிவிச்சாங்க. அது முழு ஸ்பீச்சையும் சரி, இங்க இருக்கிற மக்கள் வந்து சென்ற மக்களின் நம்பிக்கை எப்படி இருக்கு?
அதுதான் இதுவரைக்கும் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு ஏமாற்றுகின்ற கழகங்களுக்கு மத்தியிலே கழகம் என்ற பெயரிலே களமாட வந்தாலும் நான் நம்பிக்கை கழகம் என்பதை தமிழகத்து மக்களின் நெஞ்சங்களில் விதைத்து சென்றிருக்கிறார். அதற்கான எதிர்வினைதான் 2026 அவர்தான் முதல்வர் என்பதை இன்றே அவர்கள் உறுதி எடுத்து சென்றிருக்கிறார்கள்.
விஜய் அவர்கள் வந்து பனையோட விட்டு வெளில வரமாட்டார் நிறைய கேள்வி வைக்கப்பட்டது. ஆனால் இன்று வெளில வரார். ஆனால் பல கட்டுப்பாடுகள் வைக்கப்படுது. அது கட்டுப்பாடெல்லாம் தாண்டி இங்க வரும்பொழுது நேர கட்டுப்பாடு விதிக்கப்படுது. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதுவரையும் தமிழக அரசியல் வரலாற்று களத்தில் இல்லாத ஒரு போராட்டத்திற்கு போராடுபவர்களை சந்திப்பதற்கு வழங்கப்படுகின்ற நிபந்தனைகளை எல்லாம் அரசு வழங்கியது. இதில் இருந்து வாய்ச்சொல் வீரர்களாக இன்றைய ஆளுங்கட்சி இருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அந்த சிங்கத்தை குகைக்குள்ள இருந்து வா வான்னு சொல்றாங்க. வர தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி தலையை நீட்டும் பொழுதே இத்தனை நடுக்கம்னா அந்த சிங்கம் முழுமையாக களமாட தயாராகிவிட்டால் யாருமே இருக்க மாட்டாங்க.